தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே ஆமென். தேவமாதாவின் வணக்க மாதம் May 22. இயேசு கிறிஸ்துநாதர் மோட்சத்துக்கு எழுந்தருளிய பிற்பாடு தேவமாதா ஜீவித்த ஜீவியம். தேவமாதா மோட்சத்தை மாத்திரமே விரும்பிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நாம் அனைவரும் தேவமாதாவுடனும் இயேசுநாதருடைய சீடர்களுடனும் ஒலிவேத் மலைக்கு நினைவினால் சென்று அதில் நடந்த நிகழ்ச்சிகளை ஆராய்ந்து பார்க்க கடவோம். அனைத்துலகிற்கும் ஆண்டவராயிருக்கிற பரமராஜாவாகிய இயேசுநாதர் தம்முடைய திருத்தாயாருக்கும் பிரியமான சீஷர்களுக்கும் சுகிர்த்த புத்திமதிகளை சொல்லி அவர்களை ஆசிர்வதித்து தமது மட்டற்ற வல்லபத்தை கொண்டு நிகரில்லாத மகிமையை பிரதாபித்தோடு மோட்சத்துக்கு ஜெயசீலராய் எழுந்தருளி போகிறார். அச்சமயத்தில் தேவமாதா அடைந்த மகிழ்ச்சி பெருக்கையும் தன் மைந்தனோடு கூட போக வேண்டுமென்று அவருக்கிருந்த அளவு கடந்த ஆசையையும் எவரும் சொல்லுந்தரமன்று. அந்த நாள் துவக்கி தமது திருமரணம் வரையிலும் மோட்ச பேரின்ப ராட்சியத்தில் எப்போது வந்தடைவோம் என்றும் தமது திருமைந்தனை எப்பொழுது மீண்டும் கண்டடைவோம் என்றும் விரும்பிக் கொண்டிருந்தார்கள். நாமும் பரிசுத்த தேவதாயைப் போல் இவ்வுலகை பரதேசமாய் எண்ணி இதனுடைய சம்பத்துக்களையும் செல்வ பாக்கியங்களையும் வெறுத்து நம்முடைய மெய்யான ராஜ்யமான வான்வீட்டை நாடி விரும்பி நித்திய கிரீடமுடிகளை அடைய நம்மாலான பிரயாசப்பட கடவோம். தேவமாதா மோட்சத்தை மாத்திரமே நாடிக்கொண்டிருந்தார்கள். மாதா தம்முடைய திருக்குமாரன் மோட்சத்துக்கு எழுந்தருளி போனதை பார்த்த பின்னர் மோட்சத்தை மட்டுமே நாடிக்கொண்டிருந்தார்கள். அன்னையின் நினைவு விருப்பம் உணர்ச்சியாகவும் அதன் மீது வைத்திருக்கிறார்கள். இப்பூமியையும் அதனுடைய பற்பல பொருட்களையும் ஒரு சிறிதும் விரும்பாமல் தாம் புண்ணியத்தில் அதிகரிக்க வேண்டுமென்றும் தாம் சர்வேசுரனுக்கு அதிக பிரியப்பட வேண்டும் என்றுள்ள தமது திருமைந்தனுடன் ஐக்கியமாக போக வேண்டுமென்றும் கவலையாயிருந்தார்கள். நாமோவென்றால் நம்முடைய திருத்தாயார் நமக்கு காண்பித்த நல்ல மாதிரிகளின்படி பின்பற்றாமல் நம்முடைய மெய்யான வீடாகிய மோட்சத்தை நோக்காமல் அழிந்து போகும் இந்த பூமியில் அருவருப்பான புழுக்களைப் போல் தவழ்ந்து திரிந்து நிலையற்ற செல்வத்தை அக்கறையோடு தேடி முடிவில்லாத மோட்ச பேரின்ப செல்வ பாக்கியத்தை அடைவதற்கு சிறிதேனும் முயலாதிருக்கின்றோம். இதைப்போல் மதியீனம் இவ்வுலகில் வேறு ஏதாவது உண்டா?
தேவமாதா மோட்சத்தை குறித்து மாத்திரமே பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த பரமநாயகி அப்போஸ்தலர்கள் மற்றும் விசுவாசிகள் இவர்களுடன் இருக்கும் பொழுது மோட்சத்துக்கு போக வேண்டுமென்ற நம்பிக்கையை கொண்டு அவர்கள் படுகின்ற கஸ்திகளில் அவர்களை தேற்றி ஆறுதல் கூறி வந்தார்கள். மோட்சமானது அவர்களுடைய உடைமையையும் சொந்த ராஜ்யமும் இளைப்பாறும் இடமாயிருக்கிறதாக சொல்லி அவர்கள் துவக்கின வேலைகளிலும் அனுபவித்த துயரங்களிலும் அவர்களை உற்சாகப்படுத்தி வந்தார்கள். மோட்சத்துக்கு போவதற்கென்றே நாமும் பிறந்திருக்கிறோம். அப்பரிசுத்த ஸ்தலத்தில் நாம் சேரும் பொருட்டு நமக்கு வேண்டிய உதவிகளை நல்க இயேசு கிறிஸ்துநாதரும் தேவமாதாவும் காத்திருக்கின்றார்கள். ஆனால் மோட்சத்தை அடைய ஒன்றும் செய்யாமலும் கஷ்டப்படாமலும் உலக பற்றுதல்களை கொண்டிருப்போமானால் நிச்சயம் நாம் ஒரு நாளும் ஈடேற்றத்தை அடைய மாட்டோம். ஜெபம். பரிசுத்த கன்னிகையே, இவ்வுலகத்தில் படவேண்டிய பாடுகளும் கஸ்தியும் வருத்தமும் கொஞ்ச காலத்திற்காக இருந்த போதிலும் அவை பேரின்ப வீட்டில் அமர்வற்ற நித்திய ஆனந்தமும் மற்றற்ற மகிமையும் எங்களுக்கு பெறுவிக்கும் என்று குன்றதாக சத்தியமாம். ஆகையால் எங்கள் தாயே, உங்கள் உள்ளமெல்லாம் மகிழ்ந்து மிகுதியான சந்தோஷத்தை அனுபவிக்கின்றது. இத்துடன் நிறைந்த ஜீவிய காலம் எப்பொழுது முடியுமென ஆவலுடன் காத்திருக்கின்றோம். உமது அண்டையில் சேர்ந்து சகல மோட்சவாசிகளுடனும் உம்மை வாழ்த்தி புகழ்ந்து அந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் அமிழ்ந்து ஆனந்திக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும்? எங்கள் தாயே, பாவம் அறியாத இடமும் புயலடிக்காத துறைமுகமும் இருள்படாத பிரகாசமும் மரணமில்லாத ஜீவியமும் மோட்சத்தில் நாங்கள் சேருமளவும் எங்களை கைவிடாமல் மகா அன்போடு நடப்பிக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த்த ஜெபமானது: எங்கள் தாயே, நாங்கள் சாகிற வேளையில் எங்கள் ஆத்துமம் மோட்ச பேரின்பத்தை அடைய கிருபை செய்தருளும். 22ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிக்கையாவது ஞான வாசக புத்தகத்தை வாசித்து சிந்திக்கிறது. புதுமை. புனித அல்பேர்த் என்பவர் சிறு வயதிலிருந்தே தேவமாதாவின் மீது அதிக பக்தியுள்ளவராயிருந்தார்.
தேவதாயை குறித்து தினமும் பற்பல ஜெபங்களை வேண்டிக் கொள்வதுமின்றி 16ஆம் வயதில் புனித சாமிநாதர் சபை உடையை தரித்து கொண்டு அந்த சபையில் உட்பட்டு கல்வி சாஸ்திர மடத்திற்கு படிக்க போனார். அதில் இருக்கும் பொழுது மற்ற பிள்ளைகள் நல்ல படிப்புள்ளவர்களாய் இருக்கிறதை கண்டு கல்வி சாஸ்திரத்திற்கு தகுதியான புத்தி தமக்கு இல்லாததால் மிகவும் மனம் தளர்ந்து அதை பொறுக்க முடியாதவராய் ஒரு நாள் பசாசு சொன்ன தூர் புத்தியால் மடத்தை விட்டு வீட்டுக்கு போக தீர்மானித்திருந்தார். அவ்வாறு செல்ல ஆசையா இருக்கும் பொழுது தேவமாதா அவர் மேல் இறங்கி அவருக்கு ஒரு காட்சியை காண்பித்தார்கள். இரவிலே நித்திரை செய்யும் பொழுது அவர் ஓர் ஏணியை எடுத்து மடத்து சுவரில் மேல் சான்றி அதில் ஏறினதாகவும், அப்பொழுது ஒரு ராக்கினி அவரை கீழே தள்ளினதாகவும், அவர் திரும்பி ஏறின பிறகு அந்த ராக்கினி, ஏன் இந்த மடத்தை விட்டு செல்ல எண்ணுகிறாய் என்று அவரை கேட்க, அதற்கு அவர், எவ்வளவு முயற்சித்தும் கல்வி சாஸ்திரங்களை படிக்க என்னால் கூடவில்லை, ஆனதினாலே இனி முயற்சித்து பயனில்லை என்று தப்பி ஓட வழி பார்க்கிறேன் என்றார். நீ தைரியமாய் இருந்து கவனமாய் படித்தால் தேவமாதாவின் உதவியினால் ஓர் பெரிய சாஸ்திரியாய் ஆவாய். அந்த சாஸ்திரமெல்லாம் முயற்சியால் அல்ல, பரமநாயகியின் இரக்கத்தினால் வந்ததென்று அறிந்து கொள். நீ இனிமேல் மற்றவர்களுக்கு வெகு முதன்மை கல்வி புகட்டிய பின் கடைசி காலத்தில் உன்னுடைய கல்வி சாஸ்திரமெல்லாம் திடீரென உன்னை விட்டு நீங்கி போகும் என்றதாகவும் கண்டார். அவர் அந்த காட்சியைக் கண்டு ஆறுதல் அடைந்து வெகு பிரயாசையோடு படித்து தர்க்க சாஸ்திரிகளையும் தேவசாஸ்திரிலேயும் மற்ற சாஸ்திரிகளிலேயும் மிக தேர்ந்த நிபுணனாகி அநேக புஸ்தகங்களை எழுதினார். ஆனால் பல வருஷங்களுக்கு பிறகு அவர் மரிப்பதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன் கொலோனியா என்ற பட்டணத்தில் திரளான சனங்களுக்கு படிப்பித்து கொடுக்கும் பொழுது அவர் படித்த கல்வி சாஸ்திரங்களை முழுவதும் திடீரென மறந்து போய் ஒன்றும் அறியாதவர் போல் ஆகிவிட்டார். அப்பொழுது தேவமாதா அவருக்கு சிறு வயதில் காண்பித்த காட்சியை நினைத்து அதை மக்களுக்கு வெளிப்படுத்தி மடத்துக்கு சென்று ஜெபத்திலும் தியானத்திலும் 3 வருஷமளவாக நிலை பெற்று பாக்கியமான மரணத்தை அடைந்தார். இப்போது அவர் புனித அல்பர்த்து என்ற வேத சாட்சியராய் விளங்குகிறார்.
கிறிஸ்தவர்களே, உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நமது பரிசுத்த வேதத்தின் மெய்யான அறிவு வரும்படியாக தேவமாதாவின் அனுகிரகத்தை கேட்டுக்கொள்வீர்களாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க.